வணக்கம். குருவே சரணம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் எங்கு இருந்தாலும் தோஷம் கிடையாது. ஏன்னா செவ்வாய் திசை நீங்க பிறக்கிறப்பே வந்து முடிஞ்சிடும். செவ்வாய் தோஷத்துல ஒரு விதி உண்டு, விதி விலக்கு. பிறப்பு கல்யாணத்திற்கு முன்னால் செவ்வாய் திசை நடந்து முடிந்து விட்டால் தோஷம் கிடையாது. அறுபது வயதிற்கு பிறகு செவ்வாய் திசை வந்தாலும் தோஷம் கிடையாது. இந்த சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம் மூன்று நட்சத்திரங்களுக்கும் செவ்வாய் திசை பிறக்கும் பொழுதே வந்து முடிந்துவிடும். எனவே இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் செவ்வாய் ஜாதகத்தில் லக்னத்திற்கு எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, ராசிக்கு எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் தோஷம் கிடையாது. இதை நான் என் அனுபவத்தில் கடந்த நாற்பத்தி இரண்டு வருடங்களாக பார்த்து வருகிறேன். நமது முன்னோர்களும் மூல நூல்களில் இதை சொல்லி வைத்துள்ளார்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். Pandit M G P, forty two years experience astrology.